இந்திய அரசியலமைப்பின் Article 61 என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். ஜனாதிபதியின் பதவி நீக்கம் பற்றி பேசுகிறது. ஜனாதிபதி Violation of the Constitution, அரசியலமைப்பை மீறியதாக கருதப்பட்டால் மட்டுமே இந்த பதவி நீக்கம் செய்யப்படும். இந்திய பாராளுமன்றத்தின் இரு அவைகளும், ராஜ்யசபா மற்றும் லோக்சபா, இந்த நடவடிக்கையை எடுக்கலாம். குறைந்தது மொத்த உறுப்பினர்களில் நான்கில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் எழுத்து மூலமாக தீர்மானம் முன்வைக்க வேண்டும். தீர்மானம் மீது வாக்களிப்பதற்கு குறைந்தது 14 நாட்களுக்கு முன் ஜனாதிபதிக்கு நோட்டீஸ், எழுத்தில் தகவல் அனுப்பப்பட வேண்டும். ஜனாதிபதிக்கு தன்னை தற்காத்துக் கொள்ள வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும். அதாவது பிரமாணங்கள், வாதங்கள் ஆகியவற்றை அளிக்க அனுமதி உள்ளது. ஜனாதிபதியின் பதவி நீக்கும் தீர்மானம் இரு அவைகளிலும் மொத்த உறுப்பினர்களில் ஸ்பெஷல் மெஜாரிட்டி, மூன்றில் இரண்டு பங்கு உறுப்பினர்களின் பெரும்பான்மையுடன் நிறைவேற்றப்பட வேண்டும். இந்த நடைமுறை வெற்றிகரமாக முடிந்தால் ஜனாதிபதி பதவியிலிருந்து அதிகாரப்பூர்வமாக நீக்கப்படுகிறார். உதாரணம், இந்தியாவின் வரலாற்றில் இதுவரை ஒரு ஜனாதிபதியும் இம்முறையில் பதவி நீக்கம் செய்யப்படவில்லை. அனைவரும் பண்பாகவே பதவியில் இருந்து விலகியுள்ளனர். இறுதியாக, Article 61 என்பது ஜனாதிபதி ஒருவர் அரசியலமைப்பை மீறினால் அவரை பாராளுமன்றத்தின் இரு அவைகளும் சேர்ந்து சட்டப்படி பதவியில் இருந்து நீக்கும் முறையை விளக்குகிறது. இது ஒரு மிக முக்கியமான பாதுகாப்பு நடைமுறையாகும்.
Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.